வெண்ணிலாங்கிற பெண் சிம்பான்சி இருபத்தெட்டு ஆண்டுகள் தன்னுடைய வாழ்க்கையை கூண்டிலேயே கழிச்சிருக்கு. ஆரம்ப காலங்களில் கலிபோர்னியாவில் இருக்க மருத்துவ ஆராய்ச்சி ஆய்வகத்தில் அடைபட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு அங்கிருந்து மீட்கப்பட்ட அந்த குரங்கு நியூயார்க்கில் இருக்க வனவிலங்குகள் சரணாலயத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கேயும் வானத்தை மறைக்கிற மாதிரியான கூண்டுக்குள்ளார அடைக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த சரணாலயம் மூடப்பட்டது. அதுக்கப்புறம் சேவ் தி சிம்ஸ்ங்கிற தனியார் அமைப்பு வெண்ணிலா குரங்கையும் மற்ற குரங்குகளையும் மீட்டெடுத்து தங்களுடைய மூன்று ஏக்கர் தனியார் சரணாலயத்துக்கு கொண்டு போறாங்க. அங்க இந்த குரங்குகள் ஆரம்பத்துல தனிமைப்படுத்தப்படுது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த குரங்குகளை திறந்த வெளி நிலப்பரப்புக்கு கொண்டு போய் விடுறாங்க. அங்க அந்த வெண்ணிலா குரங்கு ஆரம்பத்துல தயங்குது போறதுக்கு. அதுக்கப்புறம் ட்வைட்டுங்கிற ஆண் சிம்பான்சி வெண்ணிலா வந்து கட்டி அணைச்சி சந்தோஷப்படுத்துது. வெண்ணிலாவும் முதல் முறையா மகிழ்ச்சியோட திறந்த வெளி வானத்தை வியப்போட பாக்குறா. அதுக்கப்புறம் இந்த நிலப்பரப்பை வந்து சுத்தி பாக்குறா. அந்த காணொலியை இப்ப நீங்க பாருங்க. இந்த பூமி எல்லா உயிர்களுக்குமானதுன்னு இந்த காணொலியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.